திருமணங்களிலே தமிழ் இல்லை. நாம் நடத்துகிற திருமணத்திலே தமிழ் இல்லை. எவனோ வந்து அமர்ந்து கொண்டு புரியாத ஒரு மொழியை ஓதிக்கொண்டிருக்கிறார். அதையும் ஏற்றுக்கொண்டு நம் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை கூட ஒரு மந்திரம், ஒரு சமயம் என்ற போர்வையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் தட்டி கேட்க துணிவில்லாதவர்களாக நாம் இருக்கிறோம். என்ன காரணம்? நமக்கு ஆளுமை இல்லை, ஆட்சி அதிகாரம் இல்லை. எனவே பெரியோர்களே, இப்படியான ஒரு சூழலில் நாம் வலிமை பெற்ற நம்முடைய அடையாளங்களை, நாம் தமிழர் என்ற அடிப்படையில் நம்முடைய அடையாளங்களை காக்கிற இனமாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அடையாளங்களை காப்பதற்கு நாம் எல்லளவும் தயங்கக்கூடாது. நம் வீட்டில் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய உறவுக்காரர்கள் பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் சூட்டுகிற பொழுது நம்முடைய உறவுக்காரனே, நம்முடைய தமிழனே வந்து இது என்ன இப்படிப்பட்ட பெயர்களாம் வைக்கிறீர்களே என்று கேட்டால் நீங்கள் உறுதியோடு ஒரு கொள்கை பிடிப்போடு சொல்ல வேண்டும். நான் தமிழன், என் பிள்ளை தமிழச்சி, நீயும் தமிழச்சி, நீயும் தமிழன், உன் வீட்டு பிள்ளைக்கு தமிழ் தான் பெயர் சூட்டணும்னு சொல்லி அஞ்சாம உறுதியோடு சொல்லணும். அந்த துணிவும் தைரியம் முதல்ல தன் வீட்டிலேயே தமிழனுக்கு வேணும். தன் வீட்டிலேயே தமிழனுக்கு அந்த துணிவும் வேண்டும் இல்லையா? தமிழ்ல பேசணும், நல்ல தமிழ்ல பேசணும். நாம் தமிழர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் தமிழ்ல பேசணும். என்ன கூட இங்க சொல்லும் போது சொன்னாங்க, தூய தமிழில் நான் பேசுவேன் என்று. நான் தமிழனா இருந்தா நான் தூய தமிழ்ல தான் பேசணும். எதற்கு என் வாயில ஆங்கிலம்? தமிழ் பேசுகிற பொழுது எதற்கு என்னுடைய வாயில ஆங்கிலம்? தமிழ் பேசுகிற பொழுது எதற்கு என்னுடைய வாயில சமஸ்கிருதம், வெங்காயம், பூண்டு, மிளகாலாம் இல்லையா? இது படிப்படியா படிப்படியா எப்படியே போனா நம்முடைய நிலை என்ன ஆகுது? பிஜி தீவில் சென்ற தமிழன் தமிழ்நாட்டில் தான் கொண்டு செல்லப்பட்டார். ஆனா அங்கே தமிழை மறந்துவிட்டு அங்குள்ள மொழியை பேசுகிறார். மொரிசியஸ் தீவுக்கு கொண்டு செல்லப்பட்ட தமிழன் தமிழ்நாட்டில் தான் போனான். ஆனா தமிழை மறந்துவிட்டு அங்குள்ள கிரியோல் மொழியை பேசிக் கொண்டிருக்கிறார். பிரெஞ்சு நாட்டில் வாழ்கிற தமிழன் 200 ஆண்டுகளுக்கு முன்னால் பிரெஞ்சு புதுவையிலிருந்து போனான் தமிழன் பிரெஞ்சு நாட்டுல. அங்க போய் பிரெஞ்சு நாட்டுக்கு போய் என்ன செய்யறான்? தமிழை வாழ வைக்கவில்லை தமிழன். அங்கேயும் தமிழன் மறந்துவிட்டு அங்கேயும் ஒரு கலவை மொழியை பேசிக் கொண்டிருக்கிறான், இல்லை என்றால் பிரெஞ்சு மொழியை பேசிக் கொண்டிருக்கிறான். ஆனால் மிக அண்மையில் 30-35 ஆண்டுகளுக்கு பிறகு பிற்பாடு போன ஈழத்தமிழர்கள் தான் உலகெல்லாம் சென்று தமிழை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் ஏடு நடத்துகிறார்கள், தமிழ் வானொலி நடத்துகிறார்கள். எனவே தன்னுடைய தாய்மொழியை மறந்துவிட்ட இனம் கண்டிப்பாக வேறொரு இனமாக மாறிவிடும். வேறொரு அடையாளத்தோடு மாறி அது வேறொரு அடையாளத்தை காட்டிக் கொண்டிருக்கும், தமிழனாக வாழாது. இன்றைக்கு இந்த நாட்டிலே 50 விழுக்காடு தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியாது. 50 விழுக்காடு நம்முடைய குழந்தைகளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது. இது எவ்வளவு பெரிய கேவலம்! தன்னுடைய தாய்மொழியை எழுத படிக்க தெரியாத ஒரு இனமாக இந்த இனம் வளர்கிறது என்றால் இது இந்த இனத்திற்கு பெருமையா? இந்த இனத்திற்கு இது பெருமையா?
இந்த புத்தகத்தை படிங்க, எனக்கு தமிழ் தெரியாதுங்க, என் பிள்ளைங்களுக்கு தமிழ் தெரியாதுங்க என்று சொல்வது ஒரு பெரிய பெருமையா? அட வெக்கமா இல்ல? எனக்கு தமிழ் தெரியாது என்று சொல்வதற்கு வெக்கம் இல்ல? எந்த சீனனாவது அப்படி சொல்வானா எனக்கு சீனம் தெரியாதுன்னு? அட எந்த மலாய்க்காரனா சொல்வானா எனக்கு மலாய் தெரியாதுன்னு? அவனவனா அவனவனா வாழ்றானே. ஒரு சீனன் சீனனா வாழ்றானே, ஒரு தமிழன் தமிழனா வாழ்றான், ஒரு மலாய்க்காரன் மலாய்க்காரனா வாழ்றானே, ஒரு பிரெஞ்சுக்காரன் பிரெஞ்சுக்காரனா வாழ நினைக்கிறானே. அவனுடைய மொழி ஆங்கில மொழி சொல் கலந்து பேசுறான், தண்டம். நீங்க போய் பிரெஞ்சு மொழியில ஆங்கில சொற்கள் கலந்து பேச முடியாது பிரெஞ்சு நாட்டுல, தண்டம் விதிக்கிறான். நான் பிரெஞ்சு நாட்டுக்கு போயிருந்தேன், அவன் கவலையே படல எனக்கு ஆங்கிலம் தெரியலன்னு சொல்லி. நம்மோடு பேசுவதற்கு கவலையே படல. முடிஞ்சா நீ பிரெஞ்சு கத்துட்டு வந்து பேசுன்றான் இல்லையா? ஆக அந்த அளவுக்கு அடுத்தவனா அடுத்தவனா வாழ நினைக்கிறானே. ஆனால் நாம் மட்டும் ஏன் நாம வாழ நினைப்பதில்லை? உலகத்திற்கெல்லாம் மிகப்பெரிய உயர்ந்த பண்பாட்டை கற்றுக் கொடுத்தவர்கள் நாம் என்று சொல்கிறோம். எனவே தான் சொல்கிறேன், நாம் தமிழர் என்ற அடையாளத்தோடு வாழுங்கள். இங்கு எங்கு சென்றாலும், இனி எங்கு சென்றாலும், எங்கு போனாலும் தமிழர் என்ற பெயரை குறிப்பிடுங்கள். இந்த உலகத்திற்கு பண்பாட்டை கற்றுக் கொடுத்து எல்லா முகவரையும் கொடுத்து வழங்கிவிட்டு தன்னுடைய முகவரை இழந்து விட்டான் என்று சொன்னேன் தமிழர். ஆனால் ஓர் உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று வரை தன்னுடைய முகவரியை தமிழன் இழந்திருந்தாலும் தமிழன் என்ற அந்த பெயர், தமிழன் என்ற அந்த பெயர் இன்றைக்கு உலகத்திலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால், இந்த தமிழன் என்ற இனம் ஒரு வீரமிக்க இனம், ஒரு வீரமிக்க இனம், மானமிக்க இனம் என்று இந்த உலக மக்களால் சொல்லப்படுகிறது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் வேறு யாரும் அல்ல, இன்றைக்கு தமிழீழத்திலே போராடி கொண்டிருக்கிற நம்முடைய வீர மறவர்கள் தான் என்றால், அந்த தமிழீழ வீர மறவர்களை உருவாக்கிய அந்த தலைவன் பிரபாகரன் தான் என்றால் அது மிகையாகாது. இதை நாம் மறுக்க முடியாது. அந்த தலைவனுடைய பெயரை சொல்வதற்கு நாம் தயங்கக்கூடாது. நம்முடைய இனத்தின் தலைவன் இன்று அல்லாவிட்டாலும் வரலாறு அது மெய்ப்பிக்கும். அதை நாம் பார்க்கத்தான் போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் அவர்களை ஏதோ ஒடுக்கி விட்டார்கள், அழித்து விட்டார்கள், நசுக்கி விட்டார்கள் என்று சிலர் பேசிக் கொண்டிருக்கலாம், தெரிந்து கொண்டிருக்கலாம். நான் இதை பற்றி பேசுவதற்கு அஞ்சுவதில்லை. ஏன் அஞ்ச வேண்டும்? என் இனத்தை பற்றி, என்னுடைய வீரத்தை பற்றி நான் புறநானூற்று வீரத்தை மேடை மேடையா கிழிக்கிறோம், அது மட்டும் பேசுறோம். புறநானூற்று வீரத்தை மேடை மேடையா கிழிக்கிறோமா இல்லையா? இலக்கிய புலவர்கள், அறிஞர்கள் என்று சொல்லிக் கொண்டு. ஏன்னா இன்றைய காலத்தில் அந்த புறநானூற்றை விஞ்சுகின்ற வீரத்தை காட்டுகிறான் நம்முடைய பச்சை தமிழன். அதை பத்தி பேசுவதற்கு நாம் ஏன் தயங்கணும்? சொல்லித்தான் ஆகணும். நம்முடைய தமிழனுக்கு நம்முடைய மானத்தையும் நம்முடைய வீரத்தையும் நாம் சொல்லணும். அடுத்த கட்ட தலைமுறை தலை நிமிர்ந்து வாழாது. அடையாளப்படுத்தணும் நம்முடைய தலைவர்களை. யார் என்று அடையாளப்படுத்தணும்? சினிமாக்காரன் அடையாளப்படுத்தாதீங்க. சினிமாக்காரன் நமக்கு வழிகாட்டி இல்ல. சினிமாவில் வாழுகிற இந்த அயலான்கள் எல்லாம் நமக்கு தலைவர்கள் அல்ல.
நம் இனத்துக்காக வாழ்ந்து சுட்டு விட்டு போன தலைவர்கள் தான் நம்மளுக்கு தலைவர்கள். பாவாணர் போன்ற அறிஞர்கள் தான் நம்முடைய தலைவர். அவருடைய படங்களை நம்முடைய வீடுகளை மாட்டும். அந்த அறிஞர்களை நாம் அடையாளப்படுத்தும். எனவே இன்று உலகத்திற்கு தமிழன் என்ற இனம் இப்படிப்பட்ட இனம் என்று முகவரியை தந்தவர்கள் அவர்கள். எனவே பெரியோர்களே, நாம் இந்தியர், நாம் இந்தியர், நாம் இந்தியர் என்று சொல்லிக் கொண்டு பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த நிலையிலே இந்தியா என்கிற நாடு இந்த தமிழனுக்கு எங்கு உதைப்பட்டாலும் தமிழன் இந்த இந்தியா என்ற நாடு கை கொடுக்காது, துணைக்கு வராது. நாம் கற்பனை செய்து கொண்டிருக்கலாம், கனவு கண்டு கொண்டிருக்கலாம், இந்த இந்தியா என்ற நாடு துணைக்கு வராது. செத்தொழியட்டும் இந்த இனம் என்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பான். அவனுடைய மண்ணிலேயே அவனுடைய குடியுரிமை பெற்ற அவனுடைய மீனவனையே இந்த சிங்கள காடையர்கள் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். 600க்கும் மேற்பட்ட தமிழர்களை, தமிழக மீனவர்களை சிங்கள காடையர்கள் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை கூட தட்டி தடுத்து நிறுத்த முடியாத வக்கு இல்லாத நாடாகத்தான் அந்த நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க போது உலகெல்லாம் வாழுகிற தமிழனை காக்கின்ற ஒரு நாடாக அது எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாம் இந்தியர் தானா என்ற அந்த கருத்துக்கே நாம் அந்த கருத்தினையே மாற்றியமைக்கக்கூடிய துணிவு நமக்கு வேண்டும். நான் இந்தியன் அல்ல, இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டு வேண்டுமானாலும் எனக்கு கவலை இல்லை. நான் இந்தியன் அல்ல, நான் தமிழன். என்னுடைய வரலாறு என்னை தமிழன் என்று தான் குறிப்பிடுகிறது. என்னுடைய நூல்களிலே நான் தமிழன் என்று தான் குறிப்பிடப்படுகிறேன். தொல்காப்பியத்திலே தமிழ் கூறு நல்லுலகம் என்று தான் சொல்லப்படுகிறதே ஒழிய இந்தியன் கூறு நல்லுலகம் என்று கிடையாது. இந்தியன் என்ற சொல் எங்கே இருக்கிறது? எந்த நூல்களில் இருக்கிறது? யாராவது காட்ட முடியுமா? எந்த நூல்களில் இந்தியன் என்ற பெயர் இருக்கிறது? வெள்ளைக்காரன் வந்து அந்த இந்தியா என்ற நாட்டை பிடித்து ஒருங்கிணைத்து இந்தியா என்று சொன்னான். அதன் பிறகு இந்தியன் இந்தியன் என்ற எல்லாம் பெயர் சூட்டிக் கொண்டான். தமிழ்நாட்டுக்காரனும் சேர்ந்து கொண்டான். பாகிஸ்தான் தனியாக பிரிந்து சென்றது. ஆனால் பாகிஸ்தான் முன்னெச்சரிக்கையோடு தனியாக பிரிந்து சென்றான். தமிழனுக்கு அந்த முன்னெச்சரிக்கை இல்லை. தமிழ்நாடு தமிழருக்கு என்ற போராட்டத்தை எல்லாம் நசுக்கி விட்டார்கள், ஒடுக்கி விட்டார்கள், அடிமைப்படுத்தி விட்டார்கள். வரலாற்றால் தமிழன் அடிமை. எனவேதான் சொல்கிறேன், நாம் தமிழர் என்ற சிந்தனையோடு வர வேண்டும். அதனால்தான் இந்த தமிழர் திருநாள் என்பது மிக இன்றியமையாது நான் சொல்கிறேன். இந்த தமிழர் திருநாள் என்ற பெயராவது தமிழனுக்கு தமிழன் இனம் என்று ஒன்று இருக்கிறதே என்று அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறது நாட்டிலே. இதை நாம் உணர வேண்டும். இந்தியன் என்றால் ஒரு இனத்திற்கு அந்த இனம் பேசுகிற மொழி அடிப்படையாக அமையும். மலாய் மொழி பேசுகின்றவன் மலாய்க்காரன், பிரெஞ்சு மொழி பேசுகின்றவன் பிரெஞ்சியன், இல்லையா ஜெர்மனி மொழி பேசுகின்றவன் ஜெர்மானியன், இத்தாலி மொழி பேசுகின்றவன் இத்தாலியன். அப்படி இருக்கையில் இந்தியன் எந்த மொழி பேசுவான்?
மொழி வழி வந்த பெயராது. அந்த சொல்லை பிரித்தாலே அங்கே என்ன இருக்கிறது? இந்தியன் என்ற அந்த சொல்லை பிரித்தாலே, இந்தியன் என்ற சொல்லை பிரித்தாலே இந்தி கூட்டல் அன். அந்த சொல்லின் வேர் சொல் என்ன? மூலச்சொல் என்ன? இந்தி கூட்டல் அன். என்ன சொல் இருக்கிறது அங்கே? உணர்ந்து பாருங்கள். இந்தி தான் இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ அதுல போய் சிக்கிட்டு இருக்கோம் நாம, இந்தியன் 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 சொல்றதுனால. இதுல இருந்து இந்த அடிமைத்திலிருந்து முதல்ல விட்டு போடணும். இந்த கூட்டிலிருந்து உடைச்சிருந்து தமிழன் வரணும். வராத வர இவன் அடக்கி ஒடுக்கப்பட்ட இடம் தான். எவ்வளவோ நம்ம கூக்குரல் இடம் கத்தலாம். தமிழனுக்கு இந்த மீட்சி வரலாம், இந்த அடிப்படை மீட்சி வரலாம், அடிமைதான்.